அவன் பாவம்மா, அவன் அம்மா கிட்டயும் என் கிட்டயும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறான்.
எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியல, சண்டை வருது. நல்லா தான் போயிட்டு இருக்கும், திடீர்னு ட்ரிப் ஆயிடும், சண்டை வந்துடும்.
போடா லூசு.
நீங்க கேட்ட கேள்விகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி நிலைப்பாடு பற்றி பல முறை சொல்லியிருக்கேன். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உறுதியாக திமுகவை மக்கள் நலன் கருதி அந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக செயல்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேல நான் என்ன சொல்லணும்?
ஏன் சந்தேகம் வருதுன்னா, இப்ப அவர் அவர் அந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு. எல்லா கட்சி பேரையும் சொல்றாங்க, கூட்டணியில கட்சி பேரை உங்க கட்சி பேரை சொல்றது இல்ல, உங்க கட்சிக்காரங்களும் அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறது இல்லை. அதனாலதான்
உங்க சந்தேகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நீங்க யார்கிட்ட அந்த கேள்வியை கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே எந்த கூட்டணியில் இருக்கேன். இருபத்தி நாலு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இதே இடத்துல இருந்துதான் பாராளுமன்ற பொதுத் தேர்தலப்ப மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனால்தான் இந்தியாவிற்கும் இந்தியாவின் நலத்தி பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் நல்லதுன்னு சொல்லி அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு சொல்லி இங்கதான் நான் உங்க முன்னணியில தான் அந்த ஆதரவை தெரிவித்தேன். அன்னைக்கு நான் இருக்கும் சென்னையில அப்பொழுது நண்பர் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தப்ப மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் முன்னாள் மத்திய அமைச்சர் V P Singh V K சிங்கும் வந்திருந்தப்ப நான் இங்க கூட்டத்திற்கு வந்திருந்ததுனால போக முடியல. அப்ப நான் சொன்னேன். அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலில் உறுதியாக செயல்பட்டு வருகிறது. கழித்து இதெல்லாம் சரி செய்யப்படும்.
நீங்க கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லி சொல்றீங்க, பிஜேபி அதை சொல்றாங்க. ஆனா வந்து இப்ப கூட்டணி அரசுல பங்கு தர நாங்க வந்து ஏமாளி அல்ல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி
நாங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும். திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தி எங்களது கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னா பங்கு பெற அனைத்து கட்சிகளும் அதுல ஆட்சியில அதிகாரத்துல பங்கு பெற ஒரு நிலைமை இந்த முறை தமிழ்நாடு.
சொல்றீங்க கூட்டணி மந்திரி சபை அப்படின்ட்டு. ஆனா அது அதிமுக தரப்பு அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எடப்பாடி
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணினாலே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மத்தியில மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமரானப்ப அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரி சபை அமைத்தார்கள். அதேதான் தமிழ்நாட்டிலே கூட்டணி மந்திரி சபை உருவாகும். இதான் இந்த கூட்டணியை திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார்.
அது முதல்வரா யாரு சார் இருப்பா? முதல்வரா யாரு?
இந்த கேள்வியை திரு அமித்ஷா அவர்கள்ட்ட கேட்கறதா தெரியாது. இல்ல இல்ல நான் ஒண்ணு இல்ல நான் ஒன்னும் அனுமதி எல்லாம் கேட்கல.
தனியா இருந்திருக்கு.
வேற ஏதாவது கட்சி?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு. எங்க கூச்ச கூட்டணி உறுதியாக பலப்படும், உறுதியாக திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம்.
உங்க கூட்டணி கட்சியோட தலைவர் வந்து மற்ற கட்சிகளை அழைக்கிறாரு, எல்லாருமே நிராகரிச்சிட்டு இருக்காங்க.
நீங்க எங்களுக்காக இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப கேட்கிறீங்களே தவிர இந்த ஆட்சியை பத்தி, இந்த மக்கள் விரோத ஆட்சி, இங்க போதை மருந்து கலாச்சாரம், நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கூட பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது. யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க, ஆனா கூலிப்படைகள் தான் உருவாகிட்டு இருக்கு. இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்தால தான் கொலைகள். நீங்க சொன்னீங்க, இப்ப கூட நண்பர் கேட்டார், அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல போதை மருந்து புழக்கம் தான் அதிக காரணமாக இருக்கு. யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்ற குழந்தையிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க. இது போன்ற ஒரு இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லாம் செல்ற இடங்கள்லாம் எங்கிட்ட சொல்றாங்க. இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதை டைவர்ட் பண்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்கறது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
இல்ல, இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா இருநூத்தி பத்து இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம் திமுக சொல்றாங்க.
இருநூத்தி பத்து இடங்கள்ல உறுதியாக திமுக கூட்டணி தோற்க போகுது. அதுதான் திரு சண்முகம் அவர்கள் பேசுறப்பே தெரியுது. என்ன சொன்னாரு கம்யூனிஸ்ட் தலைவர், சிபிஎம் தலைவர்? தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம மக்களை நாம் சந்திக்க முடியாதுன்னு சொல்றாரு.